ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே. இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் மத்திய அரசின் சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு மூலம் தமிழகத்திற்கு ஏற்பட்டுள்ள நன்மைகள் மற்றும் பயன்கள் குறித்து பட்டய கணக்காளர் திருமதி புவனேஸ்வரி பல்வேறு கருத்துக்களை நம்முடன் பகிர்ந்து கொள்கிறார். வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
சரக்கு மற்றும் சேவை வரி சேமிப்பு திருவிழா தொடங்கி நடந்துட்டு இருக்கு. கடந்த ஒரு வாரத்துல மட்டும் பாத்தீங்கன்னா நிறைய விற்பனை நடந்திருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. மக்கள் எந்த வகையில இதனால பயனடைஞ்சிருக்காங்க மேம்? ஏன்னா நவராத்திரி வர்றதுக்கு முன்னாடியே வந்து பிரதமர் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த நவராத்திரி மற்றும் தீபாவளி பண்டிகை பரிசா தான் வந்து இந்த சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தம் மக்களுக்கு வழங்கப்படுது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மக்கள் எந்த அளவுக்கு பயனடைஞ்சிருக்காங்க?
மாண்புமிகு பிரைம் மினிஸ்டர் பேசும்போது தீபாவளி போனஸ் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு வந்து இதை அறிவிச்சாரு. அப்போ வந்து தீபாவளி அப்படின்னா நமக்கு வந்து அக்டோபர் 20th. But ஆனா இது வந்து நவராத்திரியோட ஸ்டார்டிங் சீசன் தான் அந்த செப்டம்பர் 22 அன்னைக்கே வந்து இதை வந்து கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா southern part of the India மட்டும் அந்த பயன் இல்லாம நார்தர்ன் பார்ட்ல நவராத்திரி வந்து ரொம்ப கிராண்டா செலிப்ரேட் பண்ணுவாங்க. So all over the India இந்த பெனிஃபிட் மக்களுக்கு ரீச் ஆகணும் அப்படின்னு சொல்லி இதை வந்து செப்டம்பர் 21 அன்னைக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. இந்த சேல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் ஆல்மோஸ்ட் உபயோகிக்கக்கூடிய பேசிக் எசென்ஷியல் ப்ராடக்ட்ஸ், அதாவது காலையில தூங்கி எழுந்தோடனே ஒருத்தர் வந்து ப்ரஷ் பண்றதுக்கு வந்து டூத் பேஸ்ட்ல இருந்து நைட் அவர் படுக்க போகும்போது இந்த மஸ்கிட்டோ காயில் பொருத்தி வச்சுட்டு படுப்போம், அந்த மஸ்கிட்டோ காயில்ஸ் வரைக்குமான அத்தியாவசிய பொருட்கள் எல்லாத்துக்குமே வந்து வரி வந்து இந்த இதுல வந்து குறைச்சிருக்காங்க.
மக்கள் டெய்லி பயன்படுத்துற நீங்க சொன்ன மாதிரி அந்த அத்தியாவசிய பொருட்கள்ல ஒரு 99% பொருட்களுக்கு வந்து வரி குறைச்சிருக்காங்க அப்படிங்கறத வந்து நம்மளால பார்க்க முடியுது. இப்போ இந்த சீர்திருத்தம் காரணமா தமிழகத்திற்கு என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட்டிருக்கு மேம்?
தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப முக்கியமான நகரங்கள்னு சொல்லக்கூடிய கோயம்புத்தூர், சென்னை, இந்த கோஸ்டல் ஏரியாஸ் கடலூர், தூத்துக்குடி, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இப்போ கோவை, திருப்பூர், ஈரோடுலாம் டெக்ஸ்டைல் மேனுஃபேக்சரிங் அதிகமாக இருக்குது. கோஸ்டல் ஏரியாஸில் வந்து ஃபிஷிங்கில் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி பொருட்களில் வந்து அந்த டேக்ஸ் வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்கிறதுனால என்டையர் இண்டஸ்ட்ரீஸ்க்கு வந்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு பயனாக அமைஞ்சிருக்கு.
ஒரு தொழிலுடைய பயன் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு தொழில் சார்ந்தது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ கோவை மற்றும் திருப்பூர், கரூர் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த பின்னலாடை, ஆயத்த ஆடை உற்பத்தி நிறுவனங்கள் நிறைய இருக்கு. அந்த செக்டாருக்கான இந்த சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தம் என்ன, அது எந்த அளவுக்கு அவங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு மேம்?
திருப்பூர் மாவட்டம்லாம் பார்த்தீங்கன்னா அரௌண்டு நம்மளோட டோட்டல் இந்தியன் கண்ட்ரியோட எக்ஸ்போர்ட்ஸில் 68 to 90% வந்து ப்ரிடாமினண்ட்டாக வந்து அவங்க தான் பண்ணுறாங்க. லோ வேல்யூ கார்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம், அதாவது less than 2500 per piece, இதை வந்து நம்ம லோ வேல்யூ அப்பேரல் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கார்மெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ 12ல இருந்து 5% வந்து குறைச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து அந்த வேல்யூ அப்படிங்கிறது 1000 இருந்தது.
இந்த ரிஃபார்ம்ல வந்து அதை 2500 இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ அந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியோட லேபர் ஃபோர்ஸ் வந்து மெஜாரிட்டி ஃப்ரம் ரூரல் ஏரியா, அதில் இருக்கக்கூடிய ஒர்க்கர்ஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செமி லிட்ரேட் விமன் ஒர்க்கர்ஸாக தான் இருப்பாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் இந்த ஒரு ரிஃபார்ம்னால ஒரு 10 லட்சத்துக்கு மேலே direct and indirect job forces வந்து கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அண்ட் ஹேண்டிகிராஃப்ட் ஐட்டம்ஸ் லைக் இந்த ஷால், எம்ப்ராய்டர்ட் ஃபேப்ரிக்ஸ், இதில் எல்லாமே ஜிஎஸ்டி வந்து 12லேருந்து 5% மாறி இருக்கு. அப்போ இதோட இம்பாக்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராடக்ட்னோட ஃபைனல் ப்ரைஸில் ஆல்மோஸ்ட் 6லேருந்து 7% வரைக்கும் காஸ்ட் வந்து நமக்கு கம்மியாக இருக்கும், மக்களுக்கு அது போய் ரீச் ஆகும்.
நிச்சயமா. இப்போ இந்த விலை குறையும் போது பாத்தீங்கன்னா வாங்குற சக்தியும் அதிகமாகும் போது விற்பனையும் அதிகமாகும்னு சொல்லலாமா மேம்?
கண்டிப்பா விற்பனை அதிகமாகும், சேல்ஸ் வந்து டெஃபினட்டா வந்து ஜாஸ்தி ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா இப்போ கார்னுடைய பிரைஸ் வந்து மாதிரி ஒரு ரிஃபார்ம் வரப்போகுது அப்படின்னு ஒரு அந்த கவுன்சில் ஒரு ப்ரொபோசல் கொடுத்த உடனே அந்த வீக்ல வந்து கார் பர்ச்சேஸ் கம்ப்ளீட்டா டவுன் ஆயிடுச்சு அப்படின்னு கேள்விப்பட்டோம். ஏன் அப்படின்னா எல்லாருமே 21ஆம் தேதிக்கு பிறகு வாங்கலாம் அப்படின்னு ஒரு டிசைட் பண்ணதுனால. அப்போ இந்த ரிஃபார்ம் வந்ததுக்கு அப்புறம் இந்த ஒரு 10 டேஸ்லயே வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு சேல்ஸ் டர்ன் ஓவர் நல்லா ரிப்போர்ட் ஆயிருக்கு.
நிச்சயமா நீங்க சொன்ன மாதிரி இவங்க நம்ம நிதியமைச்சர் கூட வந்து அதை வந்து அவங்களுடைய சமூக வலைதளத்துல இந்த கருத்தை பதிவு பண்ணியிருந்தாங்க. காஞ்சிபுரம், திருவண்ணாமலை மற்றும் நாமக்கல் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பட்டு உற்பத்திக்கு பெயர் பெற்ற ஒரு இடங்கள் இருக்கக்கூடிய அந்த மாவட்டங்கள். அவங்களுக்கு இந்த ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தத்தினால என்ன மாதிரியான பயன்கள் மேம்?
காஞ்சிப்பட்டு, ஆரணிப்பட்டு இதெல்லாம் தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. அதே மாதிரி திருவண்ணாமலை, நாமக்கல், சேலம் இங்கெல்லாம் வந்து அந்த பட்டு உற்பத்தி செரிகல்ச்சர் அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸாக இருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மல்பரி சில்க் அப்படிங்கிறது நம்ம கர்நாடகால இருந்து வாங்குறோம் அந்த சாரிக்காக. பட்டு சாரியில் இருக்கக்கூடிய அந்த கோல்டு பார்டர்ல 75% ஆஃப் the zari வந்து நம்ம குஜராத் சூரத்ல அந்த ஏரியால இருந்து நம்ம வந்து இம்போர்ட் பண்றோம். இந்த சில்க் சாரியோட ரா மெட்டீரியல் 12ல இருந்து 5% குறைஞ்சதுனால ரா மெட்டீரியலுடைய காஸ்டே வந்து நமக்கு ஆல்மோஸ்ட் 7% வந்து குறையுது. இதனுடைய இம்பேக்ட் ஃபைனல் ப்ரைஸ்ல பாத்தீங்கன்னா அரௌண்ட் 2ல இருந்து 4% வந்து குறையறதுக்கு நிறைய வாய்ப்பு.
தென்னை நார் பொருள்களுக்கான சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தம் என்ன மாதிரியான பயன்கள் அவங்களுக்கு?
தென்னை நார் உற்பத்தியில வந்து அதிகமா வந்து காட்டேஜ் இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த micro, small and medium sector units தான் அதிகமாக அதில் இன்வால்வ் ஆயிருப்பாங்க. இதை நம்ம வந்து எம்எஸ்எம்இ யூனிட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். இது வந்து லேபர் இன்டென்சிவ், அதாவது அதிகமாக வந்து தொழிலாளர்கள் இதுல வந்து ஒர்க் பண்ற ஒரு ஏரியா. ஸோ இதில் வந்து தமிழ்நாடு இந்த எக்ஸ்போர்ட்ல பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 2186 crores மட்டுமே வந்து தென்னை நாரில் மட்டுமே நம்ம ரெவன்யூ வந்து ஏர்ன் பண்ணுறோம். இந்த எல்லா காயர் ப்ராடக்ட்ஸுமே இப்போ இந்த ரிஃபார்மில் 12லேருந்து 5% குறைச்சிருக்காங்க. அந்த 5% ரேட்டை குறைச்சது மட்டும் இல்லாமல் இதில் அந்த இன்புட் டேக்ஸ் பெனிஃபிட், அதாவது உள்ளீட்டு வரி அப்படிங்கிறத அந்த கிரெடிட்டுமே நம்ம வந்து நமக்கு இப்போ அவைலபிளாக இருக்குது. அது அவைலபிளாக இருக்கிறதுனால என்னுடைய காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் இந்த இடத்துல கண்டிப்பாக வந்து குறையும். இதனுடைய இம்பேக்ட் வந்து என்னுடைய ஃபைனல் ப்ரைஸில் அரௌண்ட் 6 to 7% அந்த ப்ரைஸ் ஆஃப் the product வந்து குறையுது.
இந்த சிவகாசி மற்றும் பெரம்பூர் பகுதிகளில் வந்து பாத்தீங்கன்னா அச்சு தொழில் வந்து மேற்கொள்றாங்க. அந்த இடத்துல வந்து இந்த அச்சு தொழிலுக்கான இந்த GST வரி சீர்திருத்தம் என்ன மாதிரியான ஒரு பயனை கொடுத்திருக்கு? இதனால வந்து எவ்வளவு தொழிலாளர்கள் நன்மை பெறுவாங்க? என்ன மாதிரியான பலன் அவங்களுக்கு கிடைக்கும்?
இந்த பேப்பர் இண்டஸ்ட்ரி சிவகாசி, பெரம்பூர் இங்கே இருக்கக்கூடிய பேப்பர் இண்டஸ்ட்ரியிலலாம் அரௌண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 23 லட்சம் மக்கள் வந்து இதில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் வந்து லார்ஜஸ்ட் ப்ரொடியூசர் யாரு அப்படின்னா நம்ம Tamil Nadu news print and paper limited TNPL தான் வந்து அதிகபட்சமான ப்ரொடியூசர் அப்படின்னு சொல்லலாம். இதில் பையர்ஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி ஆஃப் the buyers வந்து நம்மளோட எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ஸும் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் இவங்க மேனுஃபேக்சர் பண்ணுற அந்த புக்ஸ் அண்ட் நோட் புக்ஸு இதில் தான் வந்து இன்வால்வ் ஆயிருக்கு. அப்போது எனக்கு வந்து ரா மெட்டீரியலும் நில்லு, என்னுடைய அவுட்புட் ப்ராடக்ட்டும் நில்லு அப்படிங்கிறதுனால ஸ்கூல் அண்ட் எஜுகேஷன் செக்டார்ஸ் வந்து இதில் அதிக அளவில் வந்து பயனடைவாங்க.
இப்போ மீன்பிடி தொழில் வந்து கடலோர மாவட்டங்கள்ல வந்து மேற்கொள்ளப்பட்டு வருது. அவங்களுக்கு இந்த GST வரி சீர்திருத்தம் காரணமா என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட்டிருக்கு மேம்?
கடற்கரையோரம் ஃபிஷிங் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு தொழில் அவங்களுக்கு. ஸோ அங்கே வந்து இந்த பேக்கேஜ்டு சீ ஃபுட் இதுக்கு முன்னாடி வந்து 12% இருந்தது. பேக்கேஜ்டு சீ ஃபுட்டு, ஃபிஷ்ஷு இது எல்லாமே இப்போ 5% ரெடியூஸ் ஆயிருக்கு. அப்போ இந்த ஃபுட்டுனுடைய அல்டிமேட் ப்ரைஸ் அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் 6லேருந்து 7% வரை இப்போ குறைஞ்சிருக்கு. எல்லாருமே அதை கன்சியூம் பண்ணக்கூடிய லெவலில் அது இப்போ பயன்பாட்டில் இருக்கு.
உலோக தொழில் அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா தஞ்சை, சேலம் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டங்கள்ல வந்து அந்த தொழில் வந்து அதிகமா வந்து மக்களால மேற்கொள்ளப்படுது. சிலை செய்யறாங்க, கைவினை பொருட்கள் செய்யறாங்க. இந்த மாதிரி விஷயங்களுக்கான அந்த சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தம் அந்த உற்பத்தியாளர்களுக்கு பயனை வந்து எந்த அளவுக்கு கொடுத்திருக்கு?
தஞ்சாவூர் பெயிண்டிங்ஸ், கும்பகோணம் பிரான்ஸ் சிலைகள், மாமல்லபுரம் கல் சிற்பங்கள் இது எல்லாமே இதுக்கு முன்னாடி வந்து 12% GST இருந்தது, இப்போ 5% ரெடியூஸ் ஆயிருக்கு. இது நிறைய வந்து ஃபோக்கஸ் பண்றது வந்து எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் தான். இப்போ இந்த ரேட்டு குறையறதுனாலையும் சரி நமக்கு ஃபாரின் பையர்ஸ் வந்து அதிக அளவில் அட்ராக்ட் ஆவாங்க.
இதே மாதிரி மோட்டார் பம்ப் உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த மாவட்டத்திற்கான பயன்கள் என்ன?
கோயம்புத்தூர் மாவட்டம் வந்து நம்ம இந்தியாலே வந்து மோட்டர் ஹப் அப்படின்னு சொல்லுவோம். அதிக அளவில் இந்த எலக்ட்ரிக்கல் பம்ப்ஸ் அண்ட் மோட்டார்ஸ் வந்து மேனுஃபேக்சர் ஆகுறாங்க. நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்த டிமாண்ட்ல ஆல்மோஸ்ட் 45% வந்து கோயம்புத்தூர்லேருந்து மட்டுமே நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் திருப்பூர் அண்ட் ஈரோடும் இதில் சேர்ந்தது தான். இந்த பம்ப்ஸ் அண்ட் மோட்டார்ஸ்ல இதுக்கு முன்னாடி இருந்த GST rates, அதாவது அதனுடைய ஸ்பேர் பார்ட்ஸ்லையும் இப்போ 18 குறைஞ்சிருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் 10% இங்கே வித்தியாசம் இருக்கு. அதே மாதிரி அந்த ஹேண்ட் பம்ப்ஸ் இதுக்கு முன்னாடி 12 இருந்தது, இப்போ 5% குறைஞ்சிருக்கு.
இந்த வாகனங்கள் உதிரி பாகங்கள் உற்பத்தி, அப்புறமா வந்து எலக்ட்ரானிக்ஸ் பொருள் உற்பத்தி அதெல்லாம் பார்க்கும்போது GST வரி குறைப்பு எந்த அளவுக்கு அந்த துறை சார்ந்த மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கு? அதனுடைய தாக்கம் பொதுமக்களுக்கு எந்த அளவுக்கு பயன் கொடுக்கும் மேம்?
சென்னை, ஓரகடம், ஸ்ரீபெரும்புத்தூர், ஓசூர், கோயம்புத்தூர் இந்த ஏரியாவில் வந்து அதிகமாக கார் அண்ட் கார் ஸ்பேர் பார்ட்ஸோட மேனுஃபேக்சரிங் வந்து நம்ம எடுத்து இப்போ பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி 28% இருந்த GST rate இப்போ இந்த ரிஃபார்ம்ல வந்து 18% குறைஞ்சிருக்கு.
நம்ம தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் 40% ஆஃப் the அந்த இவி கார் அப்படின்னு சொல்லக்கூடிய மேனுஃபேக்சரிங் வந்து 40% வந்து நம்ம தமிழ்நாட்டில் மட்டுமே வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இந்த ரிஃபார்ம்னால சாமானிய மக்கள் வந்து ஒரு கார் வாங்க போறேன் அப்படின்னு ஒரு மிடில் கிளாஸ் பர்சன் நினைக்கிறாரு அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து அவருடைய என்டையர் காஸ்ட்ல வந்து 1.5 லட்ச ரூபா குறையுது. அப்போ காரை வந்து கன்சியூமிங் செக்டர் வந்து இப்போ அதிகமாக இருக்கும் மக்கள்கிட்ட.
எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி சீர்திருத்தத்தில் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. இது நடுத்தர மக்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருக்கும் மேம்?
இந்த 10% வந்து ரெடியூஸ் பண்ணதுனால ஒரு காமன் மிடில் மேன் கூட நம்மளால வந்து ஒரு டிவியை வாங்க முடியும். ஒரு எல்இடியோ இல்லை ஒரு ஸ்மார்ட் டிவியோ ஈஸியாக வந்து வாங்கக்கூடிய அளவுக்கு தான் இந்த ரிஃபார்ம் வந்து நடந்திருக்கு இப்போதைக்கு.
இப்போ அடுத்ததா இன்னொரு விஷயம் பார்க்குறோம். ட்ரோன் மற்றும் பாதுகாப்பு தளவாடங்கள் உற்பத்திக்கு கூட ஜிஎஸ்டியில வந்து வரி குறைப்பு செய்யப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. என்னென்ன பொருட்களுக்கான வரி வந்து குறைக்கப்பட்டிருக்கு? இது அந்த துறையில என்ன மாதிரியான ஒரு பயன்களை ஏற்படுத்தும் மேம்?
சென்னையில் மட்டுமே நமக்கு 12 ட்ரோன் கம்பெனிஸ் வந்து இருக்காங்க மேனுஃபேக்சர். இதில் வந்து இந்த ட்ரோன் அண்ட் இந்த டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் 5% அப்படிங்கிற ஜிஎஸ்டி ஸ்லாப்ல இதை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதில் பெனிஃபிஷியரி யாராக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஏரோ டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரியல் கிளஸ்டர்ஸ் தான் இந்த பெனிஃபிட்டை வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு போய் சேரும். சென்னையில் வந்து ஆவடி டிஃபென்ஸ் காரிடார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அங்கே இந்த ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன்ஸ் எல்லாமே அதோடைய பார்ட்ஸ் அண்ட் அக்சசரிஸ் எல்லாமே இதுக்கு முன்னாடி 28 அண்ட் 18 ஸ்லாப்ல இருந்தது. இப்போ ஜிஎஸ்டி நில் அப்படிங்கிற, அதாவது 0% ஜிஎஸ்டி அப்படிங்கிற அந்த ஸ்லாபுக்கு வந்திருக்கு.
இப்போ நிறைய மாவட்டங்களை பத்தி பேசணும். ஈரோடு, மதுரை மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களை வந்து பார்க்கும்போது அவங்களுக்கான பலன்கள் என்ன மேம்?
கேள்விப்பட்டிரு பவானி ஜமக்காலம், மதுரை சுங்குடி சாரீஸ், நாகர்கோயில் கன்னியாகுமரி அங்கே வந்து டெம்பிள் ஜுவல்லரி அப்படிங்கிறதுலாம் ரொம்ப ஃபேமஸான ஐட்டம்ஸ்.
ஆமா ஆமா,
இந்த பவானி ஜமக்காலம் அப்படிங்கிறது 12% இருந்தது, இப்போ 5% மாறி இருக்கு. சுங்குடி சாரீஸ் எல்லாருக்குமே தெரியும், அதுவும் 12ல இருந்து இப்போ 5% குறைஞ்சிருக்கு. இந்த பரதநாட்டியம் வெட்டிங்க்கெல்லாம் யூஸ் பண்ற அந்த ஜுவல்லரி செட்ஸ் இதெல்லாமே 12ல இருந்து 5% மாறி இருக்கு. பரதநாட்டியம் நம்மளுடைய கல்ச்சர், அதை நம்ம ப்ரொமோட் பண்றோம். அதுக்கு யூஸ் பண்ற இந்த மாதிரி சில ப்ராடக்ட்ஸினுடைய வரியை வந்து குறைச்சது வந்து ரொம்ப வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்.
குடிசை தொழில் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, காட்டேஜ் இண்டஸ்ட்ரிக்கு வந்து என்ன மாதிரியான பயன்கள் இந்த ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தம் காரணமா ஏற்பட்டிருக்கு மேம்?
இந்த குடிசை தொழிலில் வந்து நம்ம மணப்பாறை முறுக்கு நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். வரி வந்து இப்போ 5% குறைச்சிருக்காங்க. நம்மளுடைய ட்ரெடிஷ்னல் ஸ்நாக்ஸ் வெரைட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஐட்டம்க்கு இந்த வரியெல்லாம் குறைச்சிருக்கிறதுனால ஃபுட்டு கன்சம்ஷன் வந்து அதிக அளவில் நம்ம பார்க்கலாம்.
நம்மளுடைய பாரம்பரியமான சுவையில செய்யக்கூடிய இந்த பலகாரங்களுக்கு வந்து இந்த வரி குறைப்பு அப்படிங்கிறது நிறைய வந்து பயன் கொடுக்கும். குறிப்பா இந்த பண்டிகை காலத்துல இதனுடைய அந்த வரி குறைப்பு அப்படிங்கிறது அந்த வாங்கக்கூடிய அளவு வந்து அதிகரிச்சிருக்குன்னு சொல்லலாமா?
கண்டிப்பா நம்மளுடைய ஹானரபிள் பிரைம் மினிஸ்டர் வந்து சொல்லும்போது தீபாவளி போனஸ் அப்படின்னு சொன்னாரு. பட் ஆனா இது நவராத்திரியிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த பண்டிகை எல்லாமே வந்து ஸ்வீட்ஸ் கன்சம்ஷன் வந்து அதிகமா இருக்கும். அப்ப இந்த உணவுப் பொருட்களினுடைய ஜிஎஸ்டி கம்மி ஆகும்போது நம்மளால ஈஸியா வாங்கக்கூடிய ஒரு லெவல்ல இதெல்லாம் இப்போ நமக்கு அவைலபிளா இருக்கு. அப்ப விற்பனை கண்டிப்பாக அதிகமாகும்.
நீங்க இவ்வளோ நேரம் பேசினதுல இருந்து ஒரு விஷயம் வந்து நல்லா புரியுது.
அத்தியாவசிய பொருட்கள்ல இருந்து ஆரோக்கியம் சார்ந்த பொருட்கள் வரைக்கும் எல்லாத்துக்குமான வரியும் குறைக்கப்பட்டிருக்கு. நிறைய பொருட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரி விலக்கு அளிக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து மக்கள் நலன் சார்ந்து அரசு செய்யக்கூடிய நடவடிக்கை அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். மக்கள் வந்து பொதுவாக வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து பெற்றுக்கொள்ளும் போது அவங்களுக்கான அந்த வாங்குற சக்தி அதிகமாகும் போது நாட்டோட வளர்ச்சியும் அதிகமாகும்னு சொல்லலாமா மேம்?
ஆமா, அதாவது விற்பனை திறன், வாங்கும் திறன் ரெண்டுமே இந்த இடத்துல வந்து அதிகமாகுது. என்டையர் கண்ட்ரியோட டெவலப்மெண்ட்டை வந்து நம்ம இந்த இதுல வந்து கண்டிப்பா நம்ம விட்னஸ் பண்ணலாம்.
இப்போ பொருளாதார வளர்ச்சியுமே பார்த்தீங்கன்னா இப்போ மக்களுடைய வாங்கும் திறன் அதிகரிக்கும் போது பொருளாதார வளர்ச்சியும் அதிகமாகும்னு சொல்லலாமா? நம்மளுடைய பணம் வந்து நம்ம நாட்டுக்குள்ள வந்து ரொட்டேஷன் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்லலாமா?
அதாவது ஜிஎஸ்டி வரி வந்து அதிகமாக இருக்கிற காலகட்டத்தில் நிறைய ஆண்டர்பிரினர்ஸ்க்கு வந்து ஒர்க்கிங் கேபிட்டல் பிளாக்கேஜ் அப்படின்னு ஒன்று இருந்திருக்கும். இப்போ அந்த வரியை வந்து ரொம்ப சிம்பிளாக 5% அப்படின்னு சொல்லி நம்ம குறைச்சதுனால அவங்களுடைய ஒர்க்கிங் கேபிட்டல் ஒரு பார்ட் வந்து சேவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த சேவிங்ஸை ஃபர்தராக அவங்க இன்னொரு ஒரு திட்டத்திலேயோ இல்லை இன்னொரு ஒரு ப்ராஜெக்ட்லேயோ பிளான்லேயோ அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அப்போ திரும்பவும் மறுபடியும் அந்த ஆண்டர்பிரினர்ஷிப் பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டி மறுபடியும் இந்த இடத்துல அதிகமாகும். இண்டஸ்ட்ரியினுடைய டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கும்.
நிச்சயமா நீங்க சொல்றது வந்து ஒரு சைக்கிள் மாதிரி வந்து இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. என்ன அப்படின்னா உற்பத்தியாளர்கள் அவங்களுடைய உற்பத்தியை அதிகமாக்குவாங்க. ஏன்னா ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தம் அவங்களுக்கு ஒரு சேமிப்பு கொடுத்துருக்கு. அதே மாதிரி நிறைய பேருக்கு அவங்களால வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும். அதனால வந்து நிறைய பேர் வேலை பெறதுனால நிறைய குடும்பங்களுக்கு வந்து பயன் கிடைக்கும். அதே மாதிரி அவங்க நிறைய பொருட்களை வாங்கும் போது அது நாட்டுக்கும் பயனுள்ளதா இருக்கும் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்க முடிஞ்சுது. இந்த ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தம், ஜிஎஸ்டி சேமிப்பு திருவிழான்னு வந்து பிரதமர் சொன்னாரு. உண்மையிலேயே ஒரு சேமிப்பு திருவிழாவா இருக்கு அப்படிங்கிறத நீங்க சொன்னதை வந்து புரிஞ்சுக்க முடியுது. நிறைய விஷயங்களை இந்த நிகழ்ச்சியில பங்கேற்று சொன்னீங்க. மிக்க நன்றி மேம்.
நன்றி மேம்.